இங்கு நான் வந்தது பொதுவாக ஒரு மன்னிப்பு கேட்பதற்காக இவர் யார் என்று தெரியாது பாஸில் பார்த்தேன் கவிஞர் என்று சொன்னார்கள் கொஞ்சம் எனக்கு தெரிந்த சொல்லி பார்த்தேன் அவரும் சொன்னார் அப்படி வளர்ந்த நட்பு நான் இவரை கவிஞரே என்று கூப்பிட்டேன் அன்று மனது இலகி இருக்கும் அவருக்கு என எனக்கு தெரியும் கண்ணதாசன் அல்லது வைரமத்து என்னை பார்த்து கவிஞரேன்னு சொல்லிட்டாங்கன்னா ரெண்டு நாள் தூக்கம் வராது அப்படி எனக்கு அவர் எங்க தொட்டா அவர் என் பக்கம் வருவாரோ அந்த இடத்தை தொட்டுட்ட அப்பவே முடிவு செஞ்சிட்டாரு இங்க வர்றதுன்னு ஆனா இங்க மன்னிப்பு கோரல் எதற்காக சொல்லுகிறேன் என்றால் நான் தத்த இடத்துக்கு போறேன்னு அவர்கிட்ட பர்மிஷன் கேட்கல அதற்கான மன்னிப்பை அவரிடத்தில் மட்டும் கேட்டால் அது அவருக்கு சந்தோஷம் எனக்கு பெருமை அல்ல இது ஒரு சுயநலமான மன்னிப்பு கோரல் என்று நினைத்தாலும் பரவாயில்லை ஆனால் செய்ய வேண்டிய கடமை தவறிவிட்டதற்கான மன்னிப்பு இது உங்கள் பிள்ளை இனி என் பிள்ளை என்று அவரிடம் அல்லவா சொல்லி இருக்க வேண்டும் இவரிடம் சொல்வது எனக்கான சுயநலம் போல் தோன்றுகிறது பர்மிஷன் கேட்காம எடுத்துக்கிட்டேன் அதற்காக இந்த ஊரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் உங்கள் பிள்ளை இனி என் பிள்ளை அடுத்து அவர் பிரேம் கட்ட வேண்டியது எது இருக்கு என்றால் அவர் முழுத நிலம் எங்காவது இருந்ததென்றால் அதை பாதுகாத்து வைங்கள் அப்படி அதை உங்களுக்காக அவர் இழந்திருந்தால் அதை மீட்டெடுங்கள் அவர் பணி தொடர வேண்டும் அது உங்களால் முடியவில்லை என்றால் முடிந்தவர்களிடம் அந்த இடத்தை கொடுத்து அதை செய்ய சொல்லுங்கள் அதுதான் அவருக்கு நீங்கள் செய்யும் பெருமை அவர் சட்டை போடாமல் இருப்ப இருந்தவருக்கு நீங்கள் மாட்டிவிடும் பட்டு சட்டை இது எப்படி எனக்கு இந்த உத்வேகமும் கோபமும் உணர்வும் வருகிறது என்றால் என் தந்தை மரணப்படுக்கையில் இருந்தபோது துருப்பிடிச்ச கலர்ல ஒரு கதர் சட்டை போட்டுட்டு அலைவாருகிறது அவர்கிட்ட எனக்கு சும்மா பாசத்தை காட்டுனதா ஒரு சந்தேகம் வந்துடும் நமக்கு எஸ்பெஷலி அவங்க போக போறாங்கன்னு தெரியும் போது சரியான பாசத்தை நாம் காட்டினோமா இல்லையான்னு ஒரு டவுட் வரும் அப்ப நான் கேட்டேன் போட்டு பார்த்ததே அவரை மகிழ்விப்பதற்காக கொஞ்சமா நினைவு நல்லா இருந்துச்சு மூச்சு தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுச்சு அப்ப அவர்கிட்ட போய் இது பட்டு சட்டையும் வேட்டையும் வாங்கிட்டு வந்திருக்கேன் இத நீங்க எப்படியாவது எனக்காக போட்டு காட்டுறேன் ஒரு வாட்டி எனக்கு எங்கேயோ குற்ற உணர்வு என் வேலையை பார்த்துக்கிட்டு எங்க அப்பா அப்படி கணக்கால் தெரிய வேட்டி கட்டுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்காது ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வர்ற ஆட்கள்லாம் அவர் வாசலில் உட்காந்து பேப்பர் படிச்சிக்கிட்டு இருக்கும்போது ஐயா இருக்காங்களான்னு அவர்திய கேட்பாங்க வீடு அவருது அப்படிப்பட்ட எளிமையானவர் அவரிடத்தில் நான் அந்த பட்டு சட்டையை நீட்டுறேன் அவர் பேச முடியாம சொல்றாரு அறிவு தெளிவாக இருக்க தான் முட்டதுங்கிறது புரிஞ்சது எனக்கு இப்போ அவர் சொன்னார் நான் எதுக்கா இந்த கலர் சட்டை போட்டேன் தெரியுமா அது காரணம் இன்னும் இருக்கும் வரை நான் இதை போட்டு தான் தான் சாகனும் அது நடக்கலைன்னா இதோட தான் நான் சாகணும் நீ பட்டு சட்டை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன்னா ஒரு ஐம்பது கோடி பேருக்காவது வாங்கி கொடு அன்னைக்கு நீ பணக்காரன்னு மாறுதட்டிக்க இப்ப அப்பங்கிட்ட வந்து மாறுதட்டாத அப்படின்னா அதை நான் கையை மொத்தம் கொடுத்துட்டு சரி சரி பேசாதீங்க போதும் அப்படின்னு அது காரணம் இதுக்கு மேல இன்னும் சவுக்கடி தாங்க முடியாதுங்கிறதுக்கான நிறுத்தினேன்